இன்றைக்கு நடந்திருக்கக்கூடிய இன்னும் ஒரு முக்கியமான விவகாரத்தை இப்பொழுது பார்க்க இருக்கிறோம். குறிப்பாக நம்ம ஆரம்பத்திலே சொல்லியிருந்தோம், அல் ஜசீராவுக்கு பாலஸ்தீனத்திலே கொண்டு வரப்பட இருக்கக்கூடிய சமாதான உடன்படிக்கை தொடர்பான செய்திகள் கிடைத்திருக்கிறது. அதை மொத்தமாக அவங்க வெளியிட்டிருக்கிறாங்க. அதில் என்னவெல்லாம் சொல்லி இருக்கிறார்கள் என்பதுதான் இங்கே நம்ம பார்க்க இருக்கிற பகுதி. குறிப்பாக சமாதான ஒப்பந்தத்தினுடைய முழு விவகாரம் என்னவென்று சொன்னால், இது 3 கட்டங்களாக சமாதான உடன்படிக்கை செய்யப்படும். அந்த 3 கட்டங்களில் முதல் கட்டம் 6 வாரங்கள், ஒவ்வொன்றுமே 6 வாரங்கள் நீடிக்கும், 42 நாட்கள், 6 வீக். அதில் முதல் கட்டம் எப்படி இருக்கும் என்று சொன்னால், காசா பள்ளத்தாக்கு, அதே போல நெட்சாரிம் பகுதி, அதே நேரத்தில் குவைத் ரவுண்டானா பகுதிகளில் இருக்கக்கூடிய இஸ்ரேலிய படைகள் முதல் கட்டமாக இஸ்ரேலிய படைகள் அங்கிருந்து 3 பகுதிகளில் இருந்து வெளியேறும் என்று இன்றைக்கு அந்த ஒப்பந்தத்தில் இருப்பதாக அல் ஜசீரா சொல்லுகிறது. அதே நேரத்தில் தொடர்ந்து அவங்க என்ன சொல்றாங்கன்னு கேட்டா, இரு தரப்பிலும் இராணுவ நடவடிக்கைகள் தற்காலிகமாக நிறுத்தப்படும். எந்த அளவுக்கு நிறுத்தப்படும் என்று சொன்னால், காசாவுல வான்வழி தாக்குதல்கள் ஒவ்வொரு நாளும் 10 மணி நேரங்கள் 10 ஹவர்ஸுக்கு நிறுத்தப்படும். அதே நேரம் கைதிகள் பரிமாற்றம் நடக்கிற போது 12 மணி நேரங்கள் நிறுத்தப்படும் என்கிற செய்திகளும், இடம்பெயர்ந்த நபர்கள் தங்களுடைய வீடுகளுக்கு திரும்புவதற்கான அனுமதிகள் கொடுக்கப்படும். இந்த சமாதான உடன்படிக்கை ஊடாக குறிப்பிட்ட இந்த நாட்களுக்குள்ளாக 42 நாட்களுக்குள்ளாக இடம்பெயர்ந்திருக்கக்கூடிய மக்கள் உள்ளே வருவதற்கான வாய்ப்புகள் கொடுக்கப்படும். 7 பெண் கைதிகளை ஹமாஸ் விடுவித்ததற்கு பிறகு, முதல் கட்டமாக விடுவித்ததற்கு பிறகு 7வது நாளில் தொடங்கி அல் ரஷீது தெருவில் இருந்து சலாஹுத்தீன் தெருவுக்கு இருக்கக்கூடிய பகுதிகளில் இருந்து இஸ்ரேல் வாபஸ் பெறும். 7வது நாளைக்கு பிறகு இப்ப நான் சொன்ன அந்த பகுதிகளில் இருந்தும் இஸ்ரேலிய படைகள் வாபஸ் பெறும் என்பதை தாண்டி 22வது நாட்களுக்குள் காசா பகுதியினுடைய சென்ட்ரல் பகுதிகளில் இருந்து நெட்சாரிம், குவைத் ரவுண்டானா பகுதிகளிலிருந்து மொத்தமாக இஸ்ரேலிய படைகள் வெளியேற வேண்டும் என்று அந்த ஒப்பந்தத்தில் இருக்கிறது. அதே போன்று சலாஹுத்தீன் அய்யூபி பாதைக்கு கிழக்கு பகுதிகளிலிருந்து இஸ்ரேலிய படைகள் வெளியேறாது. கிழக்கு பகுதிகளில் இருப்பாங்க, மற்ற பகுதிகளில் வெளியேறுவாங்க. ஒரு நாளை 600 ட்ரக்குகள் உள்ளே நுழைய வேண்டும். அதே நேரம் 50, அந்த 600ல 50 எரிபொருள் ட்ரக்குகள் உள்ள நுழையணும். 600 ட்ரக்குகள் அனுமதிக்கணும். அதில் 50 எரிபொருள் பெட்ரோல் டீசலாக இருக்கணும். 250 தெற்கு காசா பகுதிக்கும் 300 நார்த்து காசா பகுதிக்கும் அனுப்பப்பட வேண்டும் என்கிற செய்திகள் முதலாவது அந்த 6 வீக் 42 நாட்களுக்குள் நடக்கும். அதே நேரத்தில் இந்த கட்டத்தில் பாலஸ்தீன கைதிகளுக்கு ஈடாக காயமடைஞ்சவங்க, முதியவங்க, பெண்கள் உட்பட இஸ்ரேலிய கைதிகள் சில பேர் விடுவிக்கப்படுவார்கள். இராணுவ நடவடிக்கைகள் நிறுத்தப்படும், படைகள் திரும்ப பெறும். இந்த சம்பவங்கள் எல்லாம் நடக்கும். ஐக்கிய நாடுகள் சபையும் மற்ற அமைப்புகளும் காசா முழுவதும் அனைத்து ஒப்பந்த கட்டங்களிலும் மனிதாபிமான சேவைகளை வழங்க முடியும். அது யாராக இருந்தாலும் மனிதாபிமான ரீதியாக உதவி செய்ய முடியும் என்பதும் அதில் இருக்கிறது. குறிப்பாக மின்சாரம், தண்ணீர், கழிவுநீர், தகவல் தொடர்பு, சாலைகளுக்கான ரோடுகளுக்கான உட்கட்டமைப்பு மறுசீரமைப்பு வசதிகள், சிவில் பாதுகாப்பு, இடிபாடுகளை அகற்றுவதற்கு தேவையான உபகரணங்கள் அனைத்தும் அங்கே வழங்கப்பட வேண்டும். எல்லாம் வெளியிலிருந்து கொண்டு வருவதற்கான அனுமதி கிடைக்கும். குறைந்தபட்சம் 60,000 தற்காலிக வீடுகள் உடனடியாக கட்டப்பட வேண்டும். 2 லட்சம் கூடாரங்கள் உள்நாட்டில் இடம்பெயர்ந்த நபர்களுக்காக அடைக்கலம் கொடுப்பதற்காக கட்டி கொடுக்கப்பட வேண்டும். அதே நேரம் அனைத்து இஸ்ரேலிய பெண் இராணுவத்தினரும் விடுதலை செய்யப்பட்டதற்கு பிறகு ஒப்புக்கொள்ளப்பட்ட எண்ணிக்கையில காயமடைந்த மக்களை ரஃபா கிராசிங் வழியாக மருத்துவ சிகிச்சைக்கு அனுப்புவதற்கான அனுமதி கிடைக்கும். அவருடைய பெண் இராணுவத்தில் இருந்த பொம்பளையில அரெஸ்ட் பண்ணி வச்சிருக்கிறாங்க. இந்த யுத்தம் ஆரம்பிச்சதுக்கு பிறகு, அந்த ஆரம்பத்தில் போய் உள்ள போய் தூக்கிட்டு வந்தது கிடையாது. ஆரம்பித்ததற்கு பிறகு சண்டைக்கு போன லேடிஸ் இருக்கிறாங்களா இல்லையா, அவர்களையும் பாலஸ்தீனத்தில் அரெஸ்ட் பண்ணி வச்சிருக்கிறாங்க கஸ்ஸாம் பிரிகேட். அவங்க விடுதலை செய்யப்பட்டதற்கு பிறகு என்ன ஆகும் என்று கேட்டால், பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய மக்கள் வெளிநாட்டில் போய் சிகிச்சை எடுக்க வேண்டிய மக்களுக்கான அனுமதி கொடுக்கப்படும். இதுவெல்லாம் வந்து இந்த 6 வீக்குக்குள்ள நடக்கும். ரெண்டாம் கட்டம் எப்படி இருக்கும் என்று சொன்னா, கைதிகள் பரிமாற்றம் தொடங்குவதற்கு முன்பதாக, ரெண்டாம் கட்டத்தினுடைய கைதிகளை பரிமாற்றுவதற்கு முன்பதாக இராணுவ நடவடிக்கைகள் மொத்தமாக நிரந்தரமாக நிறுத்தப்படுவதை குறிக்கும் வகையில் அத்தனை பேரும் வெளியேற்றப்படுவதற்கான அறிவித்தல் வெளியிடப்படும். அதே நேரத்தில் இஸ்ரேலில் சிறைகளில் இருக்கக்கூடிய தடுப்பு மையங்கள் இருக்கக்கூடிய பாலஸ்தீன கைதிகளுக்கு ஈடாக எஞ்சி இருக்கக்கூடிய அனைத்து இஸ்ரேலிய ஆண் கைதிகள், பொதுமக்கள், இஸ்ரேலுடைய இராணுவத்தை சேர்ந்தவர்கள் அத்தனை பேரையும் ஹமாஸ் விடுதலை செய்ய வேண்டும் என்பது அதிலே குறிப்பிடப்பட்டிருக்கிற. அதே நேரம் காசா பகுதியிலிருந்து இஸ்ரேலிய படைகள் முழுமையாக வெளியேற்றப்படும். இது நடக்கிறதுக்கு அடுத்த 6 வீக்குக்குள்ள இது நடக்கும். முதல் 6 வாரம், ரெண்டாவது 6வது வாரத்தில் இது நடக்கும். மூன்றாவது கட்டம் எப்படி ஆரம்பிக்கும் சொன்னா, அதாவது இந்த மரணித்தவர்கள் இருக்கிறாங்களா, கேப்டிவ்ஸ் மரணித்தவர்கள், அதே நேரத்தில் இஸ்ரேல் சிறைகளில் மரணித்த பாலஸ்தீன மக்கள் இருப்பாங்க. இவர்களுடைய உடல்கள், எச்சங்கள், உடல் உறுப்புகள் எதெல்லாம் இருக்கிறதோ அவற்றை மூன்றாம் கட்டமாக பரிமாறிக்கொள்ளுகிற அதே நேரம் வீடுகள், குடிமக்கள் வாழ்வதற்கான வசதிகள், உட்கட்டமைப்பு எல்லாவற்றையும் உள்ளடக்கிய 3 முதல் 5 ஆண்டுகள் வரை நீடிக்கும் புனரமைப்பு திட்டம் அறிமுகப்படுத்தப்படும். அதாவது 3 வருஷத்துல இருந்து 5 வருஷத்துக்குள்ளாக அளிக்கப்பட்ட விவகாரங்கள் அத்தனையும் மீள கட்டி கொடுக்கப்படுகிற அந்த ஒப்பந்தம் நடைமுறைக்கு வரும். இந்த செயல்முறைக்கு எகிப்து, கத்தார், UN உள்ளிட்ட அத்தனை பேருமே உதவி செய்வார்கள், கண்காணிப்பார்கள் என்பதும் அதிலே குறிப்பிடப்பட்டிருக்கிற. அதே நேரம் அங்கிருக்கக்கூடிய காசா மக்களுடைய போக்குவரத்தை எளிதாக்கும் விதமாக எல்லையில் இருக்கக்கூடிய வாசல்கள், ரஃபா, கரேம் அபூஷலேம், மற்ற பகுதியில் இருக்கக்கூடிய எல்லை கடவுகள் இருக்குதா இல்லையா, அந்த வாசல்கள், அந்த பார்டர்கள் எல்லாம் திறக்கப்படும். இந்த ஒப்பந்தத்தினுடைய உத்தரவாதம் கத்தார், எகிப்து, அமெரிக்கா கைகளில் இருக்கும் என்கிற செய்திகள் சொல்லப்பட்டிருக்கிற அதே நேரம் எல்லையில் இருக்கக்கூடிய வாசல்கள் வழிகளை திறந்து மக்கள் நடமாட்டம், பொருட்கள் போக்குவரத்து இதை பற்றியெல்லாம் அதிலே குறிப்பிடப்பட்டிருக்கிறதே தவிர ஒட்டுமொத்தமான காசாவினுடைய முற்றுகை மொத்தமாக நீக்கப்படும் என்கிற வார்த்தை இதில் இல்லை என்று இன்றைக்கு அல் ஜசீரா குறிப்பிட்டிருக்கிறது. எல்லாம் சரியா இருக்குது, ஆனா ஒட்டுமொத்தமாக ஒரு முற்றுகை இருக்குது இல்ல, நாங்க அங்கிருந்து வெளியாகும், இங்கிருந்து வெளியாகும், இங்க எல்லாம் ஓகே, எல்லா கேட்டை திறப்போம், எல்லாம் ஓகே. கேட்டை திறந்துட்டு கேட் வாசல்ல நிற்க கூடாது, கேட்டை திறந்து போட்டு அடுத்த வாசல்ல போய் நிற்பேன்னு சொல்லக்கூடாது, சுத்தி வளைச்சு கண்காணிச்சுக்கிட்டு இருப்பேன்னு சொல்லக்கூடாது, வானம் அதாவது வான்வழியாக கண்காணிப்பேன்னு சொல்லக்கூடாது. ஒட்டுமொத்தமாக நாங்க உங்களை விட்டுட்டு போயிருவோம், எந்த விதமான சுதந்திர தடைகளும் எங்களுக்கு இருக்கக்கூடாது என்கிற வார்த்தை இந்த ஒப்பந்தத்தில் இல்லை என்று அல் ஜசீரா அடித்து சொல்லி இருக்கிறது. எனவே அந்த வார்த்தை அதிலே இடம்பெறாத வரையிலே ஹமாஸ் இதை ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள் என்றுதான் உலகத்திலே இருக்கக்கூடிய அனைத்து பாலஸ்தீன ஆதரவாளர்களும் நம்புகிறார்கள் என்பதையும் நாம் புரிந்து கொள்ள வேண்டும். ஏன்னா 5 வருஷத்துக்குள்ள உடைச்சதெல்லாம் கட்டி தருவோம், அதெல்லாம் ஓகே, கட்டி தந்துட்டு திரும்ப வந்து அடிக்க மாட்டேங்கிறதுக்கு என்ன நிச்சயம்? திரும்ப வந்து அடிக்கிறமா இவங்களை தனி நாடாகிட்டாங்கன்னா ரெண்டு நாடு சண்டைண்டு ஆயிரும், அது வேற. ஆனா நாடே இல்லை, சுதந்திரமே கொடுக்க மாட்டோம், எல்லாத்தையும் செய்வோம் சுதந்திரத்தை தவிரன்னா அவன் கேட்கறதே சுதந்திரத்தை தான். எனவே ஒட்டுமொத்தமான அந்த தேவையான வேர்ட் அதிலே இல்லை என்று இன்றைக்கு அல் ஜசீரா சொல்லியிருக்கிறது. ஹமாஸ் என்ன முடிவெடுக்க போகிறது என்பது தெரியவில்லை, கசாம் பிரிகேட் என்ன முடிவெடுக்க போகிறது என்பது தெரியவில்லை, அங்கிருக்கக்கூடிய பாலஸ்தீன தலைவர்கள் என்ன முடிவெடுக்க போகிறார்கள் என்பது தெரியவில்லை. பொறுத்திருந்து பார்ப்போம். அந்த அறிவித்தல்கள் வரும் வரைக்கும் அல்லாஹு தாலா அவர்களுக்கு பூரண வெற்றியை கொடுக்க வேண்டும். பாலஸ்தீனத்தை சுதந்திர நாடாக அங்கீகரிப்பதற்கான ஏற்பாடுகள் மிகச்சிறப்பாக நடைபெற வேண்டும் என்று அல்லாஹ்விடத்திலே பிரார்த்திக்க மறந்து விடாதீர்கள். இஸ்ரேலுக்கும் இஸ்ரேலிய ஆதரவு நாடுகளுக்கும் எதிராக அவர்கள் செய்கிற இந்த அநியாயத்திற்கு எதிராக ஒவ்வொரு தொழுகைகளிலும் மறவாமல் குனூத்து நாசிலாவை ஓதி வாருங்கள் என்கிற கோரிக்கையை விடுத்தவனாக எதிர்வருகிற ஹஜ்ஜி பெருநாளை முன்னோக்கி இருக்கிறோம். ஹஜ்ஜி பெருநாளிலே ஏழைகளுக்கான குர்பானி பிராணிகளை அறுத்து பலியிடுகிற ஒரு வழிமுறையை இஸ்லாம் நமக்கு காட்டி தந்திருக்கிறது. எனவே குர்பானி கொடுக்க விரும்புகிற சகோதரர்கள், ஏழைகளுக்கு அதை உதவுவதற்கு விரும்பக்கூடிய சகோதரர்கள் முன்னால் தருகிற நம்முடைய தொடர்பு இலக்கத்திற்கு தொடர்பு கொண்டு உங்களால் முடிந்த உதவிகளை வாரி வழங்குமாறு கேட்டு முடித்துக் கொள்கிறேன். ஜனநாயகம் உருவாக்கப்பட்டு ஜனநாயக ரீதியாக பாலஸ்தீன மக்கள் வெற்றி பெற்று நம்மை போன்ற சுதந்திரமிக்கவர்களாக வாழ்கிற அதே நேரம் தீவிரவாதம் ஒழிக்கப்பட வேண்டும், பயங்கரவாதம் இல்லாத ஒழிக்கப்பட வேண்டும், இஸ்ரேலிய அரச பயங்கரவாதம் அழிக்கப்பட வேண்டும் என்பதுதான் மனிதநேயமிக்க அனைத்து மக்களுடைய எதிர்பார்ப்பாகவும் இருக்கிறது என்பதையும் கூறி முடித்துக் கொள்கிறேன். வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.